டேய் சார் எங்க ஆரம்பி சார் எங்க? Good start, good start.
நீலகிரி மாவட்ட கால்பந்து விளையாட்டு வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, கடந்த 2ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை HADP மைதானத்தில் CCJ ministry ஊட்டி டேனி அவர்கள் சார்பாகவும் நவீன் பிரதர்ஸ் அவர்களின் சார்பாகவும் நடத்தப்படுகின்ற இந்த கால்பந்து போட்டிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த போட்டியில் ஏறக்குறைய 60 அணிகள் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா ஆகிய பகுதிகளிலிருந்து கலந்து கொண்டு விளையாடுகின்றார்கள். லெவன்ஸ் அணியினரும் 15 வயதுக்குட்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான அணியினரும் வெட்டரன்ஸ் அணியினரும் இந்த போட்டியில் பங்கு கொண்டு விளையாட இருக்கின்றார்கள். ஏறக்குறைய 2 லட்சம் ரூபாய் செலவில் நடத்தப்படும் இந்த போட்டிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். மேலும் இந்த போட்டிகள் இங்கே சிறப்பாக நடத்துவதற்கு எங்களுக்கு பேருதவியாக இருந்த மாவட்ட விளையாட்டு அலுவலர் திருமதி இந்திரா அவர்களுக்கும் நீலகிரி மாவட்ட கால்பந்து சங்க பொறுப்பாளர்களுக்கும் இந்த நேரத்திலே எங்களது நன்றியினையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், இந்த ஃப்ளட் லைட் ஆரம்பிக்கப்பட்டு இத்துணை ஆண்டுகள் ஆகியும் இதுவரை அது செயல்படுத்தப்படவில்லை. ஆனால் இன்றும் நாளையும் ஊட்டி டேனி அவர்களின் முயற்சியால் ஃப்ளட் லைட் போட்டிகள் இந்த மைதானத்தில் நடத்தப்படுகின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, இந்த அரிய சந்தர்ப்பத்தை விளையாட்டு வீரர்களும் வீராங்கனைகளும் விளையாட்டு ஆர்வலர்களும் தவறாமல் வந்திருந்து கண்டுகளிக்க வேண்டுமாய் மீண்டும் மீண்டும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.